ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், நீங்கள் தான் எங்களுக்கு உதவணும். ஏதாவது ஒரு இடம் காமிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அரசாங்கத்தில் இருந்தால் கலெக்டர்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறோம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகராட்சியில் தினந்தோறும் சுமார் இருபது டன் அதிகமான குப்பைகள் சேகரிக்கப்படுகிறது. அந்த குப்பைகளை சேகரித்து தனியாக குப்பை கிடங்கு இல்லாத காரணத்தினால் சுடுகாடு பகுதிகளையும் சாலையில் இருமரங்களையும் கொட்டும் நிலை ஏற்படுகிறது. ஆரணி நகராட்சிக்கு குப்பை கிடங்கு அமைக்கும் திட்டம் அரசின் திட்டத்தில் உள்ளதா என தங்கள் மூலமாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், நீங்கள் தான் எங்களுக்கு உதவணும்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஏதாவது ஒரு இடம் காமிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அரசாங்கத்தில் இருந்தால் கலெக்டர்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறோம். அரசாங்கத்தில் இல்லைன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு கம்மியான விலையில் கிடைச்சதுன்னா நாங்களே கூட வாங்கி அதை கொடுத்துருவோம். ஏன்னா குப்பையை கொண்டு வந்து எல்லா இடங்களிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஒரு இடம் ரெண்டு இடம் அல்ல. இப்போது தான் முதல்ல நாம் குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற அந்த திட்டத்தை பத இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு பிறகு கொடுங்கையூரில் இன்றைக்கு ஆரம்பிக்க இருக்கிறோம். கோவையில் ஆரம்பிக்க இருக்கிறோம், மதுரையில் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதுவும் ஒரே இடத்தில் இருக்கிற அந்த குப்பையை அந்த பற்றாவில்லைன்னா அருகில் இருக்கிற குப்பையெல்லாம் இணைத்து மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் நம்முடைய அரசில் இருக்குது. இந்த ஆண்டு துவங்கவும் போன துவங்கவும் இருக்கிறது. அதுபோல் நகராட்சியில் இருக்கிறது நம்ம வேலூர் மாநகராட்சியும் கிட்டத்தட்ட அதிகமான அளவிலே தான் அங்கு குப்பைகள் சேகரிக்க இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நகராட்சியிலும் குப்பையிலே கொட்டுவதற்குரிய இடம் வந்து சிரமமாக இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய நிலம் புறம்போக்கு நிலம் இருந்தால் அதை கேட்டு எடுக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் கொடுக்கும்போது அங்கே இருக்கிற பொதுமக்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் நீ குப்பை கொட்டக்கூடாதுன்னு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் ஒரு பலதரப்பட்ட ஒரு சிரமங்களும் இருக்கிறது. மாண்பு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் தெரியும் உங்களுக்கு. ஒரு இடத்தை காண்பித்தால் அந்த இடத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம். அதற்கான நிதியையும் தர சொன்னால் நான் துறையிலிருந்தே நிதியை இடத்திற்கு நிதியும் தர தயாராக இருக்கிறோம்.